போகி பண்டிகையில் இந்த மூன்று பொருட்களை எரிக்க மறந்து விடாதீர்கள். அப்படி செய்தால் பழைய பீடைகள் ஒழிந்து மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். போகி பண்டிகை வருகின்ற ஜனவரி பதினான்காம் தேதி அன்று வருகிறது. போகி பண்டிகை என்பது பழையதை கழித்து புதியதை ஏற்க வேண்டும் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த பண்டிகை மார்கழி மாதத்தின் இறுதி நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த புனித நாளில் இந்த மூன்று பொருட்களை தீயில் எரிப்பதன் மூலம் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. முதலாவதாக உங்கள் வீட்டில் சேமித்து வைத்துள்ள கிழிந்த மற்றும் பழைய துணிகளை எரிப்பதன் மூலம் நம் வீட்டில் உள்ள வறுமையும் அந்த நெருப்புடன் எரிந்து புதிய செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. இரண்டாவதாக வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்திய தேய்ந்த தொடப்பங்கள் மற்றும் உடைந்த மண் பானைகள் போன்றவற்றை எரிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள தரித்திரத்தை நீக்கி மகாலட்சுமியை வீட்டிற்குள் வரவழைக்கும். மூன்றாவதாக உங்கள் மனதில் உள்ள பழைய தீய எண்ணங்கள், காமங்கள், பேராசைகள் போன்றவற்றை எரித்து புதிய எண்ணங்களுடன் தை மாதத்தை துவங்குதல். இப்படி செய்தால் அந்த தெய்வமே உங்கள் மனதில் குடிகொள்வார் என்பது சாஸ்திர நம்பிக்கை. மேலும் உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கமாக நீங்கள் பிறந்த ஜாதகத்தை வைத்து